بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله أما بعد. இஸ்லாமிய அடிப்படை கடமைகளில் ஒன்று நம்பிக்கை கோட்பாடாக இருக்கின்றது. அந்த நம்பிக்கை கோட்பாட்டுக்கு பின்னராக அந்த நம்பிக்கை கோட்பாட்டின் அடிப்படையிலே வாழ்வது என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. எனவே தான் அல்லாஹ் தஆலா கூறுகின்ற பொழுது வல் அஸ் இன்னல் இன்சான லஃபீ குஸ் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் என்று கூறுகின்றான். அதாவது காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள் இவர்களை தவிர என்று பட்டியல்படுத்துகின்ற பொழுது நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்யக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். எனவே நம்பிக்கைக்கு பின்னராக நம்பிக்கை கொண்டு விட்டேன் என்று நின்று விடாது அதனை பின்பற்றுவது கடைபிடிப்பது என்பது மிக முக்கியமான அடிப்படைகளில் ஒன்றாக இருக்கின்றது. நபிமார்களை நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், நபிகளாருடைய வழிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழி வழி வழிகாட்டுகின்றது. எனவே குர்ஆனை மாத்திரம் நாங்கள் பின்பற்றி பின்பற்றுகின்றோம் என்று எங்களுக்கு அதனை மாத்திரம் கடைபிடிக்க முடியாது. ஏனென்றால் குர்ஆனும் ஹதீஸும் இணைந்தது தான் ஒரு இஸ்லாமிய வாழ்க்கை திட்டமாக இருக்கின்றது. குர்ஆன் சுருக்கமாக சொல்லிய விடயங்களை அல் அல் ஹதீஸ் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. நபிகளாருடைய வழிகாட்டல்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. தொழுவுங்கள் என்று அல் குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கின்றது. ஆயினும் எவ்வாறு தொழ வேண்டும், எந்த நேரத்திலே தொழ வேண்டும் என்ற விளக்கம் எல்லாமே ஹதீஸ்களிலே தான் வந்திருக்கின்றது. எனவே நபிகளாருடைய வழிமுறைகளை விட்டு இஸ்லாத்தை நாங்கள் தேடிக்கொள்ள முடியாது. எனவே அவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும், அவருடைய வழிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். எனவே தான் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்ற பொழுது லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய நபியிலே வீட்டிலே நல்ல முன்மாதிரிகள் இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். எனவே அனைத்துக்குமான வழிகாட்டல்கள் நபிகளாருடைய வழிகாட்டலிலே இருக்கின்றது என்பதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்னராக நாங்கள் அந்த வழிமுறைகளை படித்து எம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் எம்முடைய இவ்வுலக மறு உலக வெற்றிகள் நிச்சயிக்கப்படுகின்றது என்பதனை அல் குர்ஆன் அல் ஹதீஸ் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. எனவே தான் நபிகளார்களுக்கு கட்டுப்படுவது என்பது மிக முக்கியமான அடிப்படைகள் ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா கூறுகின்ற பொழுது மா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதனை உங்களுக்கு நபிகளார் எடுத்துக்கொள்ளும்படி சொன்னார்களோ அதனை நீங்கள் கடைபிடியுங்கள், எடுத்து நடவுங்கள். எதனை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதனை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகின்றான்.
எனவே நபிகளார் ஏவியவற்றை சரியான முறையிலே நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும். தவிர்த்த தவிர்ந்து இருக்குமாறு எமக்கு பணித்தவற்றை நாங்கள் தவிர்ந்து இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு ஒரு அடிப்படையாக காணப்படுகின்றது. சுவனம் நுழைவதற்கு மிக முக்கியமான அடிப்படையாக இருப்பதும் நபிகளாருக்கு கட்டுப்படுவது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். ஒரு ஹதீஸிலே குல்லு உம்மதி யத்ஹுலூனல் ஜன்னத இல்லா மன் அபா, நபிகளார் கூறுகின்றார்கள், என்னுடைய உம்மத்திலே நிராகரிக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்ட சிலர்களை தவிர மற்ற அனைவருமே சுவர்க்கம் நுழைவார்கள் என்று கூறியதும் போல் கூறிய பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அவர்கள் யார் என்று கூறுகின்றார்கள். மன் அத்தா அனி தஹலல் ஜன்னா வமன் அஸானி ஃபகத் அபா, யார் எனக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றாரோ அவர் சுவனம் நுழைவார், யார் எனக்கு மாறு செய்வாரோ அவர் தான் சுவனம் நுழைவதை விட்டு மறுக்கப்பட்டவர் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். இன்னும் நபிகளாருடைய வழிமுறைகளை பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவிர தவறிவிட மாட்டோம் என்று நபிகளாருடைய வழிமுறைகளிலே ஹதீசுகளிலே வந்திருக்கின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்ற பொழுது, எனக்கு பின்னால் இரண்டு விடயங்களை நான் விட்டு செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பின்பற்றுகின்ற காலமெல்லாம் வழி தவறிவிட மாட்டீர்கள், அதுதான் அல் குர்ஆனும் என்னுடைய வழிமுறைகளும் என்று சுட்டிக்காட்டுகின்றார்கள். எனவே அந்த வழிமுறைகளை நாங்கள் சரியான முறையிலே கற்றுக்கொள்ள வேண்டும், சரியானவற்று சரியான தெளிவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின்னராக அவற்றை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாகத்தான் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றியவர்களாகவும் சுவனத்தின் சொந்தக்காரர்களாகவும் மாற முடியும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹுவை நேசிக்கின்றோம், நபிகளாரை நேசிக்கின்றோம் என்று கூறக்கூடிய வார்த்தைகளுக்கு விளக்கம் அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது நபிகளார்களுக்கும் அல்லாஹுக்கும் கட்டுப்படுவது என்பது. எனவே தான் அல்லாஹு தாலா கூறி கூறி காட்டுகின்றான், நீங்கள் அல்லாஹுவை நேசிக்கின்றீர்கள் என்றிருந்தால் குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை நேசிக்கின்றீர்கள் என்றிருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என்று நபியே நீங்கள் அவர்களுக்கு கூறுவீராக. அல்லாஹு தாலா உங்களுடைய உங்களையும் விரும்புவான், அதே போன்று உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகின்றான். எனவே அல்லாஹுடைய நேசம் கிடைப்பதற்காக வேண்டியும், அதே போன்று அல்லாஹுடைய அந்த சூனம் கிடைப்பதற்காக வேண்டியும், பாவ மன்னிப்பு கிடைப்பதற்காக வேண்டியும் நிச்சயமாக நபிகளாருடைய வழிமுறைகளையும் அவர்கள் கூறியவற்றை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுதுதான் உண்மையான முஸ்லிமாக வாழ முடியும், உண்மையான நபிகளாரை நேசிக்கக்கூடிய ஒரு நேசனாக வாழ முடியும் என்பதை புரிந்தவர்களாக நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை படித்து அவற்றை எம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய பாக்கியங்களையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் அல்லாஹு தாலா என் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.